Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பாமாயில். பாமாயில் எப்படி பயன்படுத்துறது தாங்க பார்க்க போகிறோம். பாமாயில் ரேஷன் கடையில் வாங்கிட்டு வந்தோடனே சில பேர் வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. அதை வந்து ஒரு ரேட்டுக்கு விற்றுறாங்க. அங்கே முப்பது ரூபாய்க்கு வாங்கி ஐம்பது ரூபா எழுபது ரூபான்னு விற்றுறாங்க இல்லையா? சில பேர் வந்து அது விளக்குக்கு யூஸ் பண்ணுறாங்க. கண்டிப்பாக சாமி விளக்குக்கு யூஸ் பண்ணக்கூடாது. விளக்குக்கு வீட்டுக்கு தீபம் ஏற்றுறது நல்ல எண்ணெயை தான் ஏற்றணும். தீபம் விளக்கேற்ற எண்ணெய் வாங்கி தான் ஏற்றணும். வாசம் இல்லாத எண்ணெயை என்றைக்குமே ஏற்றக்கூடாது. இதை நம்ம வந்து வீட்டில் பலகாரம் சுடுறதுக்கு, அப்பளம் பொரிக்கிறதுக்கு, வடை சுடுறதுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அதை எப்படி யூஸ் பண்ணுறதுங்க பார்க்க போகிறேன். ஓகேவா? அதுக்கு தேவையானது பாமாயில், புளி, கல் உப்பு. ஓகேவா? இதில் இன்னொன்று வந்து இஞ்சியும் போட்டு நம்ம செய்யலாம். எண்ணெயை முறிக்கலாம் கொழுப்பை. இஞ்சி விலை விற்கிற விலைக்கு வந்து இதில் இருபது ரூபா முப்பது ரூபாய்க்கு இஞ்சி வாங்கி போட முடியாது. அதனால் கல் உப்பு கொஞ்சோண்டு, வீட்டில் இருக்க புளியை கொஞ்சோண்டு எடுத்து போட்டு செய்யலான்ட்டு உங்களுக்கு ஈஸியாக செஞ்சு காமிக்க போகிறேன். வானொலி அடுப்பில் வச்சுட்டு எந்த பாத்திரத்தில் ஆயில் ஊற்றி காய்ச்ச போகிறோமோ அந்த பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வச்சாச்சு. ஓகேவா? மறந்துடாமல் கேஸை ஆன் பண்ணிக்கணும். ஓகே, பாக்கெட்டு ஓரத்தில் பாமாயில் பாக்கெட்டு ஓரத்தில் கட் பண்ணிடுங்க. ஓகே, கட் பண்ணியாச்சு. நம்ம ரேஷன் எண்ணெய்ன்னு பாமாயிலுன்னு இல்லைங்க, கடையில் வாங்குகிற பாமாயிலும் கூட இது மாதிரி கொழுப்பு சத்தை முறிச்சிட்டு நம்ம யூஸ் பண்ணலாம். ஓகேவா? இப்போ அந்த புளியை எடுத்து வச்சுருந்தேன் பாருங்கள். அதில் வந்து இந்த காம்பு, விதை அதெல்லாம் இல்லாமல், நார் அதெல்லாம் இல்லாமல் எடுத்துக்கோங்க. நல்ல புளியாக. அந்த மாதிரி இல்லாமல் மட்டும் இருந்தால் போதும், நல்ல புளியாக. ஏன்னா நம்ம யூஸ் பண்ணி சாப்பிட்ற பொருள் தானே அதை அடுத்து ஆயில். அதனால் நல்லா தட்டையாக வச்சுக்கிட்டு அதில் நடுவில் கொஞ்சம் குழி வர மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த உப்பை வந்து அதில் வைக்கலாம், கல் உப்பை. இந்தா இந்த மாதிரி. ஓகேவா? எவ்வளோ சிம்பிளாக இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே சேர்ந்த மாதிரி கொலக்கட்டை பிடிப்போம்ல விநாயகர் சதுர்த்திக்கு, அப்படியே அந்த மாவெல்லாம் ஒன்று சேர்த்து கும்பல் வைப்போம்ல, அந்த மாதிரி கும்பல் வச்சுட்டு நம்ம உருண்டையாக உருட்டிடலாம். உப்பு வெளியில் வரக்கூடாது. எண்ணெயில் உப்பு போட்டால் டபல் டபல் டபல்னு தெறிக்கும் பட்டாசு தான் அப்புறம். அதனால் உப்பை வச்சு நல்லா உருண்டையை உருட்டு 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 உருட்டுன்னு உருட்டிக்கணும். ஓகேவா? இந்த பாருங்க, இந்த மாதிரி உப்பு வெளியில் வரக்கூடாது, அந்த மாதிரி உருட்டிக்கணும். புளியை நிறையா வேணாலும் எடுத்துக்கலாம், உப்பை கம்மியாக வேணாலும் எடுத்துக்கலாம், உப்பு வெளியில் வரக்கூடாது. போட்டலாமா? போட்டாச்சு பால்ஸு. ஆயில் காஞ்சிட்ருக்கு. ஆயில் வந்து நல்லா ஓரளவு ஹீட் ஆகி ரொம்ப தக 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 தக்கன்னு முறுக்கு கொதிக்குமே அந்த மாதிரி கொதிக்க வேண்டியதில்லை. ஓரளவுக்கு சூடு வந்து கொதிச்சா போதும். ஓகே, அங்கே பாருங்க, அப்படியே வந்துட்டுருக்காங்க பாருங்க. நான் அதை வந்து அப்பளம் பொரிக்கிறதுக்கு, இந்த வடை சுடுறதுக்கு, சீயம் சுடுறதுக்கு, முறுக்கு சுடுறதுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணிடுவேன். மாதத்தில் ஒரு பாக்கெட் வாங்கி ஏன் வேஸ்ட்டாக இது பண்ணணும்? முப்பது ரூபாய்க்கு அங்கே அதை வேஸ்ட்டாக்க முடியுமா? அடுத்தவங்கள்ட்ட கொண்டு கொடுக்க முடியுமா? ஒரு சாமானையும் வேஸ்ட்டாக்க முடியல இப்போ விற்கிற விலைவாசியில். பாருங்க, ஹீட் ஆயிடுச்சு. அடுப்பை மெதுவாக அமர்த்தியாச்சு. ஓகேவா? அப்படியே சூடு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பபுள்ஸ் வந்து இறங்கிரும். ஓகே, பபுள்ஸ் இறங்கி நல்லா ஆறிடணும். சரியா? அந்த பாருங்கள், நல்லா ஆறிட்டு அவங்க கம்முன்னு எண்ணெயை குடிச்சிட்டு இப்போ சோகமாக படுத்திருக்காங்க. இப்போ என்ன செய்யணும், இவங்க அழகு போல் வெளியில் எடுத்துடணும். எண்ணெயில் ரொம்ப நேரம் கிடந்துக்காதீங்க பாவம் அப்படின்னு சொல்லி எடுத்து ஓரமாக புளியை வச்சுட்டு குப்பையில் தான் போடணும், மறுபடியும் யூஸ் பண்ண முடியாது. எண்ணெய் நல்லா ஆறினோடனே நம்ம எப்போதும் வச்சுருக்க வீட்டில் பாட்டிலையோ சில்வர் டப்பாவிலையோ ஊற்றி சூப்பராக யூஸ் பண்ணலாம். பாமாயில வேஸ்ட் ஆக்காதீங்க, வேஸ்ட் ஆக்காதீங்க, வேஸ்ட் ஆக்காதீங்க. ஓகேவா? மாதத்தில் ஒரு பாக்கெட் தான், அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. யூஸ் பண்ணுங்கள், யூஸ் பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு கொடுக்காட்டி பரவாயில்ல, நம்ம யூஸ் பண்ணலாம். Okay, bye.